இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று திங்கட்கிழமை, இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆண்டவர் இந்த நாளுடைய முதல் பகுதியில தன்னுடைய மரணத்தை அவர் அறிக்கையிடுகிறார். ஒரு அருமையான கதை ஒன்று சொல்லப்படுகின்றது. ஒரு இளைஞன் ஒரு ஞானியிடம் சென்று, ஐயா, நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கின்றீர்களே, அதே போல நானும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கள் என்று கேட்டாராம். அதற்கு அந்த முனிவர் கூறினார், தம்பி, நான் சொல்வதை உனக்கு தாங்கக்கூடிய மன வலிமை உண்டா என்று. அவன் கூறினானாம், ஐயா, நீங்கள் எதை வேணாலும் சொல்லுங்கள், நான் தாங்கிக் கொள்ள தயாராக இருக்கின்றேன், ஏனென்றால் நான் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று. அவர் கூறினாராம், தம்பி, இன்னும் ஏழு நாட்களில் நீ இறந்து போய் விடுவாய் என்று. மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்று வந்தவனுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. ஏழு நாட்களில் இறக்கப் போகிறான். ஆறு நாட்கள் வாழ்ந்து ஏழாவது நாள் அவன் மரண படுக்கையில இருக்கின்றான். அந்த முனிவர் சென்று அவனை பார்க்கின்றார். தம்பி, எப்படி இருக்கின்றாய் என்று. ஐயா, நீங்கள் சொன்னது போல இன்று ஏழாவது நாள் நான் மரணத்தை எண்ணிக்கொண்டிருக்கின்றேன் என்று கூறினானாம். அதற்கு அந்த முனிவர் கேட்டார், ஆறு நாட்கள் எப்படி நீ இருந்தாய்? ஐயா, மட்டிலா மகிழ்ச்சியோடு நான் இருந்தேன். எனக்கு பிடித்தமான காரியங்களில் நான் ஈடுபட்டேன், செய்தேன், எத்தனையோ நல்லது நினைத்தேன் என்றெல்லாம் கூறினாராம். அதற்கு அந்த முனிவர் கூறினார், தம்பி, நீ இறக்க மாட்டாய். நீ எப்படி அந்த ஆறு நாட்கள் மகிழ்ச்சியோடு வாழ்ந்தாயோ அதே போல இன்னும் வருகின்ற நாட்களிலும் நீ வாழ வேண்டும், எழுந்து செல் என்று கூறினாராம். பிரியமான சகோதர சகோதரிகளே, மரண பயம் அத்தனை பேருக்கும் உண்டு என்றால் அது மிகையாகாது. யார் தான் இறக்க முன் வருவார்? யார் தான் இறக்க தயாராகுவார்? பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் ஆண்டவர் முதல் பகுதியில தன் மரணத்தை அவர் அறிக்கையிடுகிறார். தன் மரணத்தை பற்றி அவர் சீடர்களிடம் பேசுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான இனிமையான நாளில் நாமும் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்றால் நம்முடைய கடமையை செய்ய வேண்டும். இந்த இரண்டாவது பகுதிக்கு வருவோம். கடமை, உரிமை.
நம் ஒவ்வொருவருக்கும் இரண்டு கடமைகள் உண்டு. ஒன்று, இறைவனுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்க வேண்டும். இரண்டாவது, தம் அண்டை வீட்டார் அயலாருக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்க வேண்டும். இங்கு ஆண்டவர் இதோ வரிப்பணத்தை செலுத்துகிறார், இரண்டு திராக்குமாவை கொடுக்கின்றார். அவர் கொடுக்க தேவையில்லை. அவர் கோவிலுக்கு வரி செலுத்துவதா? அவரே கோயில் ஆயிற்றே, எப்படி கோயிலுக்கு கொடுக்க முடியும்? பிரியமான சகோதர சகோதரிகளே, என்னுடைய கொடுக்கப்பட்ட கடமையை நான் சரிவர செய்ய வேண்டும். அப்போதுதான் என் உரிமையை கேட்க முடியும் என்று இந்த நாளில ஆண்டவர் தெள்ளந்தெளிவாக கூறுகிறார். ஒரு புறம் கடமை, இன்னொரு புறம் நம்முடைய உரிமை. பிரியமான சகோதர சகோதரிகளே, நிறைய நேரங்கள்ல நம்முடைய கடமையை செய்வதில்லை, ஆனால் உரிமையை மட்டும் கேட்கின்றோம். நூறு நாள் வேலை திட்டம் ஒரு அற்புதமான வேலை திட்டம். ஆனால் இந்த நூறு நாள் வேலை திட்டத்துல எத்தனை நபர்கள் கடமை உணர்வோடு வேலை செய்கிறார்கள்? அல்லது பொது உடைமை சொத்துக்களை கடமை உணர்வோடு எவ்வளவு பாதுகாப்பாக பராமரிப்பாக நாம் பார்த்துக் கொள்கிறோம்? ஒரு பைப்பு உடைஞ்சு போனாலும் அந்த பைப்பை நம்ம எத்தனை பேர் சரி செய்ய முன்வருகிறோம்? பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த கடமை உணர்வு, மற்றவர்களெல்லாம் கடமை உணர்வோடு இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். ஆனால் நாம் அந்த கடமை உணர்வோடு இருப்பதில்லை. ஆனால் எனக்கு இந்த உரிமை கிடைக்க வேண்டும், இந்த சலுகை கிடைக்க வேண்டும், இப்படி அப்படி என்று நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். இந்த அருமையான நாளில் கடவுளுக்குரியதை கடவுளுக்கும் மற்றவருக்குரியதை மற்றவருக்கும் கொடுக்க வேண்டும். குடும்பத்தில் கணவனுக்குரியதை, மனைவிக்குரியதை, பிள்ளைகளுக்குரியதை, பெற்றோருக்குரியதை, அல்லது இந்த சமுதாயத்துக்குரியதை, நான் திருச்சபைக்குரியதை நான் கண்டிப்பாக கொடுப்பேன். அது நேரமாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், அல்லது உதவியாக இருக்கலாம். அது எதுவாக இருப்பினும் அந்த கடமை உணர்வோடு நான் செய்வேன். அப்போதுதான் நான் என்னுடைய உரிமையோடு வாழ முடியும். பிரியமான சகோதர சகோதரிகளே, கிராம பகுதியில் பார்க்கிறோம், வரி, திருவிழா வரி செலுத்த வேண்டும், அல்லது வேறு ஏதாவது வரி என்றால் அது கண்டிப்பாக கொடுத்துத்தான் ஆக வேண்டும். வரி கொடுக்கக்கூடிய நபர் மட்டும்தான் ஊரில் மதிப்போடு வாழ முடியும். ஒரு நல்லதோ கெட்டதோ அவர் முழுமையாக பங்கேற்க முடியும். ஊர் மக்களும் அவருடைய இல்லத்திற்கு செல்வார்கள். கடமை உணர்வோடு இருந்தோம் என்றால் கண்டிப்பாக உரிமை நம்மை தேடி வரும். இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, அன்றாட வாழ்க்கையில எங்களுடைய கடமையை நாங்கள் சரிவர செய்யக்கூடிய கடமை உணர்வோடு, அர்ப்பணத்தோடு, தியாகத்தோடு கடமைக்காக அல்ல, கடமை உணர்வோடு என்றும் செய்யக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் கொடுத்து ஆசீர்வாதத்தால் நிரப்பும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களையும் ஏதோ இந்த வாரத்துடைய இந்த வேலை நாட்கள்ல முதல் நாள் திங்கட்கிழமை இந்த வாரம் முழுவதும் நாங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியையும் காரியங்களையும் பயணத்தையும் வாழ்வையும் பிள்ளைகளுடைய படிப்பையும் உழைப்பையும் ஆசீர்வதித்து இன்னும் உமக்கு ஏற்ற கடமை உணர்வோடு அவரவருக்கு கொடுக்கப்பட்ட கடமையை நாங்கள் சரிவரச் செய்ய எங்களோடு கூட இருந்து ஆசீர்வதிக்கும்படியாக ஆண்டவரே, உமக்கு கொடுப்பதை உமக்கும், மக்களுக்கு கொடுப்பதை மக்களுக்கும், அரசுக்கு கொடுப்பதை அரசுக்கும் தவறாமல் குறையின்றி கொடுக்க கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.